கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் ஸ்தோத்திரங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நாளிலும் கூட வேதத்தில் இயேசு கிறிஸ்து பெண்களை குறித்து சொல்லியிருக்கிறது நாம் தியானிக்கலாம். பெண்களை வேதத்தில் இரண்டு விதமாக இயேசப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று அவர்களை பெண்கள், அதாவது ஸ்திரீகள் என்றும், இன்னொன்று குமாரத்திகள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நாம் சொல்லுவதை அழைப்பதை நாம் பார்க்கிறோம். இங்கே இன்றைக்கு அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பிற்கு அடையாளமாக அநேக பெண்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கசப்பு, பெரும்பாலான ஸ்திரீகள் தங்கள் வாழ்க்கையில் பல கசப்பான அனுபவங்களை நம்ம பார்க்கிறோம், சந்தித்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அநேகர் சந்தித்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாம இருக்கிற பெண்களையும் சகோதரிகளையும் குமாரத்திகளையும் நாம் பார்க்கிறோம். அவர்கள் கடினமானவர்கள், மன்னிக்க இயலாதவர்கள் மற்றும் இரக்கமற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். வாழ்க்கையில் உண்டான வேதனையின் அனுபவத்தினால நம்பிக்கை இல்லாம, விசுவாசம் இல்லாம இல்லையா, அவர்கள் சில ஆட்கள், சில சகோதரிகள், சில பெண் பிள்ளைகள் இல்லையா, அவருடைய வாழ்க்கையை தனிமைப்படுத்தி கொண்டுகிறார்கள். மனிதனை ஒருபோதுமே நம்பக்கூடாது என்று அவருடைய இருதயத்தில் அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார்கள். அதே போல மற்ற பெண்களிடமும் எந்த நம்பிக்கையும் வைக்கக்கூடாது, எல்லாரும் வஞ்சிக்கிறவர்கள், ஏமாற்றுகள் என்று சில பெண்கள் அப்படியும் பெண்களை குறித்தும் அவருடைய இருதயத்தில் தவறான சிந்தனைகள் வைத்து விடுவார்கள். இதெல்லாம் அவர்கள் கடந்து வந்த பாதை நிமித்தம்தான். இங்கே அதே போலதான் சமாரிய ஸ்திரீயை பாருங்களேன், இயேசு கிறிஸ்து அவளிடத்தில் வந்து பேசுகிறார் பாருங்க. யோவான் நான்கு இருபத்தி ஒன்று, அதற்கு இயேசு, ஸ்திரீயே நான் சொல்லுகிறதை நம்புங்கிறார். நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுதுகொள்ளும் காலம் வருகிறது என்று. இங்கே சமாரிய பெண்ணிடம் இயேசு பேசுகிற விதத்தை நீங்கள் கவனித்து பாருங்களேன். அவர் பேசும் விஷயங்களை அந்த பெண் நம்பும்படி அவர் முயற்சித்து கொண்டே இருக்கிறார் பாருங்க. ஏன்னா அவளுக்கு அன்பு கிடைக்கல. சமாரிய ஸ்திரீ அந்த அன்பை இழந்துட்டா. அதனாலதான் அவன் என்ன செய்யறான், யாரையும் நம்ப கூடாது என்று சொல்லி அவள் இருதயத்தில் நினைத்திருக்கிறாள். அவள் தனிமைப்படுத்தப்பட்டாள். அதனாலதான் அவள் தனிமையான நேரத்துல அந்த கிணற்றருகில் வந்தாள். அங்கே அவளை தேடி அவள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கான அவள் இருதயத்துல, அவ சிந்தையில, அவளோட ஆத்துமாவில பிசாசு அவளோடு கூட பேசி அவள் தனிமைப்படுத்தப்பட்டு அவள் அந்த கிணற்றுக்கு வந்திருக்கிறாள். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தனிமை தனிமையாய் நினைக்கிற பிள்ளைகளை, தனிமைப்படுத்தப்பட்ட பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டாருங்க. அவர்களை நாம் தேடிதான், அப்படிப்பட்ட குமார்த்திகளை தேடிதான் இயேசப்பா வராங்க. இந்த ஸ்திரீயிடத்தில் வந்து சொல்றாரு, நீ பயப்படாத, கவலைப்படாதன்னு சொல்லி, நீ எங்கும் தொழுது கொள்ள போற காலம் வருகிறது என்று சொல்லி. ஒருவேளை நீங்க வந்து சபைக்கு வரக்கூடாது என்று சொல்லி உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம், குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னு உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம். ஆனா ஏசப்பா இந்த ஸ்திரீட்ட எப்படி அவன் எப்படி மறுபடியும் வந்து அவரோட அன்பை வெளிப்படுத்துற, உலகம் உன்னை வெறுக்கலாம், தள்ளி வைக்கலாம், நான் உன்னைய வெறுக்கல, ஒதுக்கல, தள்ளி வைக்கல, உனக்கு நான் எல்லாமே வச்சிருக்கிறேன், எல்லா ஆசீர்வாதம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி, குமாரத்தியே, பெண்ணே, ஸ்திரீயே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார்.
மனிதனை வரும்போது நம்பவே கூடாதுன்னு சொல்லி சில பெண்கள் சொல்வார்கள். பெண்களை கூட பெண்கள் நம்பக்கூடாத காலமாக மாறிவிட்டது இந்த காலம். ஏனென்றால் அப்படிப்பட்ட துரோகங்கள் அவர்களுக்கு நடக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அந்த துரோகம், அவர்கள் செய்த பாவம், அவர்கள் உங்களுக்கு செய்த தீங்கு, இதெல்லாம் நினைத்து நீங்க உங்களை ஒதுக்கி கொள்ள வேண்டாம், தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம், நீங்க உங்களை மற்றவர்களிடத்திலிருந்து விடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். தேவன் அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். அவர் உங்களை மன்னித்திருக்கிறவர் அப்படிங்களா. உங்களை நேசிக்கிற இன்றைக்கு இந்த சமாரிய ஸ்திரியை தேடி வந்தது போல உங்களை தேடி வந்து நீ எல்லா இடத்துலயும் தொழுதுக்குள்ள காலம் வருது, உனக்கு எல்லா இடத்துல ஆசீர்வாதம் இருக்குன்னு உங்களை பார்த்து சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தையை இன்றைக்கு விசுவாசித்தீர்கள் என்றால் என்னுடைய அன்பு சகோதரிகள், அன்பு வாலிப பிள்ளைங்க, நீங்க உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளாதீங்க. இயேசு கிறிஸ்து நோக்கி பாருங்க. அவர் உங்களை அருகில் இருக்கிறாரு. அவர் உங்களை தனிமையை மாற்றி போட்டு உங்களுக்கு இல்லாதது எல்லாம் அவர் கொடுக்க போகிறாரு. நீங்க இழந்து போனதெல்லாம் திருப்பி கொடுக்க போகிறாரு. உங்களையும் தேடி சமாரிய ஸ்திரீ எடுத்து வந்து பேசுறது போல ஏசப்பா உங்களிடத்தில் பேசுவார். குமாரத்தையே என்று உங்களை கூப்பிடுகிறார், ஸ்திரீயே என்று ஏசப்பா கூப்பிடுறார். அதுல ஒரு அன்பு இருக்குங்க. அந்த அன்பை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? இந்த வேத பகுதியை விசுவாசிங்க, தியானிங்க. நிச்சயமாக உங்களோடு கூட இயேசு பேசுவார், உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி வாஞ்சி Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.